காவிரி என்ற வார்த்தையை ரெண்டாக பிரித்தோம்னா கா கூட்டல் விரி. கா என்பதற்கு காடு, சோலை என்பது பொருள். இந்த ஆறு தான் செல்லுமிடமெல்லாம் உள்ள காடுகளை விரித்துச் செல்வதால் காவிரி என்ற பெயரானது. இந்தியாவில் உள்ள பிற ஆறுகளைப் போலவே காவிரி ஆற்றிற்கும் பொன்னி ஆறு என்ற பெண்பால் பெயரும் உண்டு. பொன்படு நெடுவரை, அதாவது குடகுமலை நாட்டில் தோன்றி பாய்வதாலும் பொன்னி ஆறு என்ற பெயரும் பெற்றது எனலாம். கர்நாடக மாநிலத்தின் பொன் நெடுவரை, அதாவது குடகு மாவட்டத்திலுள்ள தலைக்காவேரி என்னுமிடத்தில் கடல் மட்டத்திலிருந்து 4400 அடி உயரத்தில் தோன்றும் காவிரி ஆறானது கர்நாடக மாநிலத்தின் குடகு, ஆசன், மைசூர், மாண்டியா, பெங்களூர், சாம்ராஜ்நகர் ஆகிய மாவட்டங்களை கடந்து தமிழ்நாட்டில் தருமபுரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் வழியாக 800 கிலோமீட்டர் கடந்து பூம்புகார் எனுமிடத்தில் வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. கபினி, ஏமாவதி, ஆரங்கி, லட்சுமண தீர்த்தம், ஆர்காவதி, சிம்சா, சொர்ணவதி ஆகியவை கர்நாடக பகுதியில் பாயும் காவிரியின் துணை ஆறுகளாகும். பவானி, அமராவதி, நொய்யல், திருமணிமுத்தாறு ஆகியவை தமிழக பகுதியில் பாயும் காவிரியின் துணை ஆறுகளாகும். இதில் கர்நாடகத்தில் பாயும் துணை ஆறான சொர்ணவதி ஆறே சிலப்பதிகாரத்தில் பொன்னி ஆறு என்று குறிப்பிடப்படுகிறது. நான்கு பக்கமும் நீரால் சூழப்பட்ட நிலப்பகுதியை தீவு என்கிறோம். காவிரி ஆறு தன் பாதையில் மூன்று தீவுகளை உண்டாக்குகிறது. அதில் மிகப்பெரிய தீவு கர்நாடக மாநிலத்தின் மாண்டியா மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீரங்கப்பட்டினம் ஆகும். கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து வெளியேறும் நீர் 8 கிலோமீட்டர் பயணித்து இத்தீவு நகரை உருவாக்குகிறது. இந்நகரம் மைசூரு நகரிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஸ்ரீரங்கப்பட்டின நகரமானது திப்பு சுல்தானின் தலைநகரமாக விளங்கியதாகும். காவிரியின் பாதையில் அமைந்துள்ள இரண்டாவது தீவு சிவசமுத்திரம் அருவி ஆகும். சிவசமுத்திரம் அருவி மைசூரு மாவட்டத்தில் உள்ள சோமநாதபுரத்திலிருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த அருவி காவிரியின் பாதையில் ககனசுக்கி, பரசுக்கி என இரண்டாக பிரிந்து விழுந்து சிவசமுத்திர தீவை உண்டாக்குகிறது. சிவசமுத்திர அருவி 322 அடி உயரமுடையது. காவிரியின் பாதையில் அமைந்துள்ள தீவுகளில் மூன்றாவதும் கடைசியுமான தீவு தமிழ்நாட்டின் திருச்சி மாநகரின் வடக்கு மண்டல தலைமையகமான ஸ்ரீரங்கம் ஆகும். ஸ்ரீரங்கமானது காவிரி ஆறாலும் காவிரி ஆற்றின் கிளை ஆறான கொள்ளிடம் ஆறாலும் சூழப்பட்ட தீவு நிலப்பகுதியாகும்.
காவிரியின் பாதையில் அமைந்துள்ள மூன்று தீவுகளான ஸ்ரீரங்கப்பட்டினம், சிவசமுத்திரம் மற்றும் ஸ்ரீரங்கத்திலும் அரங்கநாதசாமி கோயிலே அமைந்துள்ளது. ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் அமைந்துள்ள அரங்கனை ஆதிரங்கன் எனவும், சிவசமுத்திரத்தில் அமைந்துள்ள அரங்கனை மத்தியரங்கன் எனவும், ஸ்ரீரங்கத்தில் அமைந்துள்ள அரங்கனை அந்தியரங்கன் எனவும் அழைப்பர். 1807ஆம் ஆண்டு மைசூர் அரசிற்கும் சென்னை மாகாண அரசிற்கும் இடையே காவிரி நீரை பகிர்ந்து கொள்வதில் முதன் முதலில் சிக்கல் ஏற்பட்டது. பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின் 1892இல் முதல் ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி மைசூர் அரசு காவிரியின் குறுக்கே அணை ஏதும் கட்ட நினைத்தால் சென்னை மாகாண அரசிடம் ஒப்புதல் பெற வேண்டும் என்பதாகும். 1910ஆம் ஆண்டு மைசூர் அரசு கண்ணம்பாடி எனும் இடத்தில் கிருஷ்ணராஜசாகர் அணையை கட்ட அனுமதி கேட்டபோது சென்னை மாகாண அரசு அதனை எதிர்த்தது. இதனை தலையிட்ட நடுவண் அரசு 11 டிஎம்சிக்கு மேல் கொள்ளளவு போகக்கூடாது என உத்தரவிட்டது. ஆனால் மைசூர் அரசு தான் கட்ட நினைத்த 41.5 டிஎம்சி அளவிலேயே கண்ணம்பாடி கேஆர்எஸ் அணையினை கட்ட ஆரம்பித்தது. மாநிலங்களுக்கு இடையேயான நதிநீர் பிரச்சினை சட்டம் 1956 பிரிவு 6ஏ படி மத்திய அரசு ஜூன் 1ஆம் தேதி 2018 அன்று காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்தது.